Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே ஜனார்த்தனனை வந்து பாண்டியன் வந்து அவங்களோட வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ மீனா லோன் எடுத்து கொடுத்துட்டா அப்படின்னு அவங்க கோவத்தில் இருக்காங்க அப்படின்றதுக்காக, ஸோ வயலை விற்ற பணத்தை மீனாவுக்கு கொடுக்கணும், அதுவும் அவங்க முன்னாடி வந்து கொடுத்தா அவங்க பொண்ணு மேலே இருக்கிற கோபம் அவங்களுக்கு போயிடும் அப்படின்றதுக்காக ஜனார்த்தனன் வந்து வந்திருக்காங்க வீட்டுக்கு. பாண்டியன் வந்து அவங்கள வர சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது இப்படியெல்லாம் நடந்திருக்க கூடாது தான், மீனா வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு, நீங்கள் அவளை நல்லா வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாண்டியன் வந்து பேசிகிட்டு இருக்கவும், மீனா எங்களுக்கு இந்த வீட்டுக்கு மருமகளை வர கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்ன விஷயத்த இங்கே பயங்கர ஷாக்காக வந்து எடுத்துக்கிறாங்க நம்ம ஜனார்த்தனன். இப்போது இங்கே என்ன கேட்குறாரு அப்படின்னா, கேட்காமலேயே மீனா மாதிரி லோன் எடுத்து கொடுக்குற பொண்ணு வீட்டுக்கு மருமகளாக வந்தால் யார் வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் வந்து பாண்டியனோட மனுஷன் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பயங்கர ஹர்ட்டாக பேசிடுறாங்க. ஸோ மீனா இருந்துக்கிட்டுப்பா என்னப்பா பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு. பின்ன என்னம்மா நான் கரெக்டாக தானே சொல்லியிருக்கேன், ஏன் அவங்க புள்ள லஞ்சம் வாங்கி பணம் வாங்குற, அதாவது வேலைக்கு போகிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சும் பணம் கொடுக்காம அவர் இருந்திருக்காரு. மாப்பிள்ளை யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு இவர் நம்பிக்கை இல்லாத பிள்ளைங்க கிட்டே இருந்திருக்காங்க. பிள்ளைங்களுக்கு அப்போ அப்பா மேலே என்ன மரியாதை இருக்கும்? இந்த சின்ன தம்பி கூட ஏதோ ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கிறோம், அதுவும் நான் என் சொந்த காசுலேயே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. மாப்பிள்ளை இவ்வளோ நாளாக அதாவது அந்த கடையில் மாடு மாதிரி உழைச்சி இவர் வந்து அவருக்கு என்ன பண்ணியிருக்காரு? ஏதோ பிள்ளை கவர்மெண்ட் வேலைக்கு போக ஆசைப்படுறான், படித்து அந்த வேலை அவனுக்கு கிடைக்கல, பணம் கொடுத்தாதான் அந்த வேலை கிடைக்கட்டும்னு இவர் நினச்சிருந்தா தன் பிள்ளைக்காக பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாம்ல. அதை விட்டுட்டு நீ ஏம்மா லோன் போட்டு அவருக்கு வேலை வாங்கி கொடுக்கணும், உனக்கு என்னம்மா தலையெழுத்து, யார் பேச்சையும் கேட்காம இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட, சரி மாப்பிள்ளை கவர்மெண்ட் வேலைக்காச்சும் போகட்டும், சந்தோஷமா இருந்தா சரி பொண்ணு அப்படின்னு நினைச்சா இந்த வீட்டுக்கு வந்து நிதானமா கஷ்டப்படுற, இப்படி ஒரு தங்கமான மருமக கிடைச்சா யாருமா தூக்கி வச்சு கொண்டாம இருப்பாங்க? இதோ ராஜியை பாரு, என்னமே இல்லை அந்த வீட்டிலேருந்து கதிர் மாப்பிள்ளை கூட ஓடி வந்துட்டு அந்த வீட்டில் இப்போ எங்களை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் யாருமே பேசுறதில்ல. இப்போ இங்கே இருந்துக்கிட்டு படிக்கணும்னு ஆசைப்படுது, அந்த தம்பியை கஷ்டப்பட்டு அவருடைய காசுல படிக்க வச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி உனக்கு ஏதாச்சும் இருக்காமா? உன் புருஷன் உன்னை எங்க நல்லா பாத்துக்கிறாரு, நீ தானே உன் புருஷனுக்காக கஷ்டப்படுற அப்படின்னலாம் வந்துட்டு எங்க ஜனார்த்தனன் எல்லாத்தையும் வந்து பேசிடுறாரு. ஸோ கதிர்க்கு கோவம் வருது பயங்கரமா. இங்க பாருங்க, இது உங்களோட சம்மந்தப்பட்ட விஷயம், இதுல ஏன் ராஜையும் என்னையும் இழுக்கிறீங்க? என் பொண்டாட்டி எனக்கு எப்படி பாத்துக்கணும்னு தெரியும், அதை விட்டுட்டு இந்த ராஜியை ஒன்றும் இல்லாதவ அப்படி இப்படின்னு ராஜா அசிங்கப்படுத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க நீங்க. ராஜே நீ நடுவுலக்கு, இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாத விஷயம், அவங்க எப்பயாச்சும் பேசிட்டு போகட்டும், இந்த விஷயத்துல எங்களை இழுக்க தேவையில்ல நீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கதிர் வந்து ராஜியை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ இவர் பேசின விஷயம் எல்லாருக்குமே பயங்கர ஷாக்காக இருக்கு. இதுல வந்துட்டு நம்ம செந்தில் வந்துட்டு தலை குனிஞ்சு நின்றுகிட்டு இருக்காரு, ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு. ஆனால் மீனா இருந்துக்கிட்டு அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இங்க இவங்க வீட்டுக்காக பேசுறாங்க. அப்பா என்னப்பா பேசுறீங்க நீங்க?
எதுக்குப்பா இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் வந்தீங்களா, வந்த விஷயத்த மட்டும் மாமா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போங்கப்பா. அதை விட்டுட்டு என் குடும்பத்தை பற்றி இப்படி என் முன்னாடியே தப்பு தப்பாக பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்கப்பா. மாமா ஒன்றும் அப்படி கிடையாது. மாமா இப்போது அது எல்லாத்தையும் சரி பண்ண தான் உங்களை இங்கே வர சொல்லியிருக்காங்க. இப்போது என் வீட்டுக்காரரும் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாரு. அவர் நல்லா பார்த்துக்கலான்னு நான் உங்ககிட்ட எப்பயாச்சும் சொல்லியிருக்கணாப்பா? இல்லை எனக்கு ஏதாச்சும் வேணும் அவர் வாங்கி தர மாட்டேன்றாரு, நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு உங்ககிட்ட வந்து நின்று இருக்கேன்னா, நான் என்னுடைய புருஷன் கூட நான் சந்தோஷமாக தான்ப்பா இருக்கேன். நீங்கள் ஏன் இப்போ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? மாமாவை இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்துகிற வேலை வச்சுக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்குப்பா இப்போது ராஜையும் கதிரும் இதில் இழுக்கிறீங்க அப்படின்னெல்லாம் வந்து இங்கே வந்துட்டு கேட்குறாங்க. மீனா இருந்துக்கிட்டு, ஏம்மா நான் யதார்த்தத்தை தானம்மா சொல்கிறேன், இந்த வீட்டில் அதானே நடக்குது. இவர் பிள்ளைங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நடந்திருந்தா அவங்க பிள்ளைங்க ஏன் இவர் பேச்சை கேட்காம அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க முடிவெடுத்து செய்ய போகிறாங்க? இவர் அந்த அளவுக்கு இல்லை தானே, இப்போ எதுக்கு இங்கே வர வச்சிருக்காரு? என்னவா இப்போ என்ன நீ கடன் வாங்கின பணத்தை அவர் இப்போ பணத்தை வந்து கொடுத்து அடைக்க போறாராமா? அப்படி கொடுக்க வேண்டியதாக இருந்திருந்தா அவ மாப்பிள்ளையோட வேலைக்கே இந்த பணத்தை கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னெல்லாம் வந்து இங்கே ஜனார்த்தனன் வந்து பயங்கரமாக வந்து பேசிடுறாங்க. இது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுது. இப்போ அரசி வந்து அவங்க அப்பாவுக்காக பேச நிற்கிறாங்க. பாருங்க, மீனானியோட அப்பான்றதுக்காக அமைதியாக இருக்கேன். என்னங்க என் அப்பாவை பற்றி இப்படிலாம் பேசுகிறீங்க? என் அப்பா ரொம்ப நல்லவங்க, என் அப்பாவை பற்றி இந்த மாதிரிலாம் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு இங்கே அரசி வந்து பேசவும், இப்போ இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு, அரசிமா இது பெரியவங்க விஷயம், நீ இதில் தலையிடாதம்மா, நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பா இல்லைப்பா அது வந்து அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ உள்ளே போ அப்படின்னுடுறாங்க. இங்கே அரசி அமைதியாக போயிடுறாங்க. என்னங்க சின்ன பிள்ளைய பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா? எனக்கு 1008 வேலை இருக்குது, உங்களை மாதிரி கிடையாது. நீங்கள் எதுக்கு இப்போ வர சொன்னீங்கன்னு விஷயத்த சொல்லுங்கள், நாங்கள் கிளம்பி போய்கிட்டே இருக்கோம். இன்னொரு தடவை இந்த வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்கக்கூடாதுன்னு தான் இருந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வாழ வந்துட்டாலே வேற வழி இல்லையே, வந்து தான் ஆகணும். நீங்கள் கூப்பிட்டீங்கிறதுக்காக தான் வந்தேன், வந்த விஷயத்த மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் கிளம்பி போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே ஜனார்தனன் பாண்டியன் வந்து எதுக்கு இங்கே வர சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு தெரியாமல் ரொம்ப வந்து வாயை விட்டு நிறைய பேசிடுறாரு. இது இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் பயங்கர கஷ்டமாயிடுது. ஸோ பாண்டியன் கூட ரொம்ப கஷ்டமாயிடுது. இங்கே பாருங்க, நீங்கள் இப்படிலாம் பேசியிருக்க கூடாது, இது ரொம்ப தப்பு. தெரியாமல் நடந்த விஷயத்துக்கு எதுக்கு இந்த மாதிரி என் மேலே பழிய போட்டு பேசுறீங்க? நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் இன்னும் கிடையாது. என் பசங்களை நான் நல்ல விதமாக தான் வளர்த்துருக்கேன், எல்லாரையுமே நல்ல விதமாக தான் ஆளாக்கியிருக்கேன். ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க தான் எனக்கு நியாயமாக இல்லாமல் என்கிட்ட ஒரு விஷயத்த செய்யாமல் இந்த அப்பா மேலே இவங்களுக்கு யாருக்குமே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஒவ்வொரு தடவையும் நான் கீழே விழுந்து கஷ்டப்பட்டு என் பசங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன். ஆனால் அவனுங்க எல்லாரும் எப்படி என் நெஞ்சில் மிதிப்பாங்கன்னு நான் நம்பவே கிடையாது. ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் நான் மோசமானவன் கிடையாது. இப்போ நான் எதுக்கு உங்களை வர சொன்னேன்னா, மீனா பிள்ளை வாங்கினா அந்த 10 லட்ச ரூபாய் லோனை நான் அடைக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். அதாவது அதுக்கான பணத்தை நான் மீனாவுக்கு கொடுத்துட்றேன். அதுக்காக தான் உங்கள் முன்னாடி வச்சு கொடுத்துட்டா உங்கள் பொண்ணு மேலே இருக்கிற கோவம் உங்களுக்கு போயிடுமேன்னு சொல்லிட்டு தான் நான் உங்களை வர சொன்னேன். மற்றது எதுக்கும் கிடையாது. ஆனால் அவசரப்பட்டு இப்படி வாய் விட்டீங்களே சம்மதி, வார்த்தைகளை விட்டுட்டா அள்ள முடியாது சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாப்பா மீனா, இதில் 10 லட்ச ரூபாய் இருக்குது, இதை நீ அவனுக்காக வாங்கின பணத்தை அடைச்சிருப்பா, நீ கஷ்டப்பட தேவையில்ல, நீ கஷ்டப்படுறத உன் அப்பாவால் பார்க்க முடியல, பாத்தியா அவர் எப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு, உனக்காக தான்ப்பா இவ்வளோ பொறுமையாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்த நீங்கள் முதல்லே கொடுத்துருக்கலாமே, எதுக்கு இப்போது எல்லா விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா கொடுக்கணும், தலையை சுற்றி மூக்க தோடுறீங்க, நான் கேட்டேனதுக்காக தானே நீங்கள் அந்த பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னெல்லாம் வந்து இங்கே ஜனார்த்தனன் பேசிடுறாரு. அப்பா மாமா தான் கொடுத்துட்டாரு இல்லைப்பா, எதுக்குப்பா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? அப்படியே இருந்தாலும் இவருக்காக பணம் எடுத்து அதாவது லோன் எடுத்து கொடுத்ததுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமாக தான் இருக்கேன், எனக்கு இதில் எந்த கஷ்டமும் இல்லைப்பா, தேவையில்லாமல் எதுக்குப்பா நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, மாமாவோட மனசை கஷ்டப்படுத்தாதீங்கப்பா. மாமா ஆரம்பத்துலேருந்தே வயலை விற்று இந்த பணத்தை கொடுக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அது வர லேட் ஆயிடுச்சு, அதனால தான் நான் லோன் போட்டு பணத்தை கொடுத்தேன், மாமா தான் பணத்தை கொடுத்துட்டாருல்ல, எங்களுடைய வீட்டு விஷயத்துல நீங்கள் எதுக்குப்பா தலையிடுறீங்க, எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரியெல்லாம் என்னுடைய மாமாவை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னலாம் வந்துட்டு இங்கே மீனா வந்து பாண்டியனுக்கும் சப்போர்ட் பண்ணி இந்த வீட்டையும் விட்டு கொடுக்காம மீனா வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் நினச்சி இங்கே கோமதிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்பா அம்மாவுக்கிட்டே இந்த மீனா பிள்ளை நமக்காக பேசுது, எடுத்தெறிஞ்சு பேசுது அப்படின்றதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா மீனா, உனக்கு நேற்று வந்தவங்க முக்கியமாக போயிட்டாங்களா இந்த பெற்றவங்களை விட அப்படின்னெல்லாம் வந்து இங்கே ஜனார்த்தனன் வந்து கேட்கவும், அப்பா இங்கே பாருங்க, எதுக்கு எதோட முடிச்சு போடுறீங்க, நீங்கள் பேசுறது ரைட்டாப்பா, நீங்களே சொல்லுங்க, பொண்ணு வாழ வந்திருக்கிற வீட்டில் இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிறீங்களே, நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பேனா? இங்கே பாருங்கப்பா, நீங்கள் இப்படியெல்லாம் பேசினாலும் இந்த வீட்டில் என்னை யாரும் கஷ்டப்படுத்த போகிறதில்ல, என்னை எல்லாருமே சந்தோஷமாக தான் பார்த்துக்கிறாங்க, நான் நல்லா தான் இருக்க போகிறேன். நீங்கள் வந்து பேசிட்டு போனதுக்காக உன் அப்பா இப்படி பேசிட்டாரே அப்படின்னு என்கிட்ட யாரும் பேசாமல் இருக்க போகிறதும் கிடையாது, என்னை அசிங்கப்படுத்த போகிறதும் கிடையாது. நீங்கள் எவ்வளோதான் பேசினாலும் உங்கள் பொண்ணை இந்த வீட்டில் எல்லாரும் ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமாப்பா, என் வீட்டை பற்றி பேச உங்களுக்கு என்னப்பா தகுதி இருக்குது? மாமாவையும் என் வீட்டுக்காரையும் இந்த மாதிரி இனிமே இந்த வீட்டுக்குள்ளே வந்து பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. இப்படி பேசுறது இருந்தால் தயவு செஞ்சு இந்த வீட்டுக்குள்ளேயே வராதிங்கப்பா. இங்க பாருங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே மாமா பணத்தை கொடுத்துட்டாருல்ல, இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணு ஒன்றும் லோன் வாங்க கிடையாது, இப்போ மாமாவை தான் பணம் கொடுத்துருக்காரு, அந்த லோனை இந்த பணத்தை வச்சு நான் அடைச்சிட போகிறேன். இங்கே பாருங்க, தயவு செஞ்சு இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, நான் கூப்பிடுற வரைக்கும் தயவு செஞ்சு இந்த வீட்டு பக்கம் வந்துடாதுங்க, வீட்டை விட்டு வெளியில போங்கப்பா அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே மீனாவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி திட்டுறாங்க.
ஸோ வந்துட்டு என்னப்பா மீனா இப்படி பேசுகிற, அப்பா அம்மாவை இப்படியெல்லாம் பேசாதப்பா, அவங்க ஏதோ பொண்ணு மேலே இருக்கிற பாசத்தில் இப்படிலாம் பேசிட்டாங்க அப்படின்னெல்லாம் வந்து பாண்டியன் சமாதானப்படுத்துகிறாங்க. கோமதியும் பேசுகிறாங்க. இல்லை அத்தை நீங்கள் அமைதியாக இருங்க, மாமா உங்களை எதிர்த்து பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை வந்துட்டு என் அப்பா அசிங்கப்படுத்துவார், அதை பார்த்துக்கிட்டு நான் எப்படி மாமா அமைதியாக இருக்க முடியும், நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு இந்த வீட்டுக்காக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மாமா, பக்கம் இருந்து பார்க்குற எனக்கு மட்டும்தான் தெரியும், அது என் அப்பாவுக்கு புரிய போகிறது கிடையாது, அவருக்கு சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது, எதுக்கு மாமா நீங்கள் அமைதியாக இருங்க, அவர் இந்த மாதிரி பேசுறதா இருந்தால் இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வர வேணாம் மாமா, நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்கிறேன், அவங்க என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, அவங்க மட்டும் இல்லை இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்னுடைய மனசு கஷ்டப்படாமல் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறீங்க, எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை மாமா, இவர் இந்த மாதிரி பேசுறதா இருந்தால் இனிமேல் இந்த வீட்டுக்கே வர வேணாம் மாமா, இவர் தான் என்னுடைய மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு, தான் பொண்ணோட வீடு, தான் பொண்ணு வாழ வந்திருக்கிற வீடு, தான் பொண்ணுன்னு நினச்சி பார்க்காம இவர் தான் என்னோட மனசை கஷ்டப்படுத்தி பேசிகிட்டு இருக்காரு, இவர் இனிமேல் இந்த வீட்டுக்கு வர வேண்டாம் மாமா அப்படின்னு எங்கள் மீனா சொல்லிடுறாங்க. ஸோ வார்த்தைக்கு வார்த்தை மீனா வந்துட்டு அவங்க அப்பா அம்மாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு இனி வர வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு இங்கே பயங்கர ஷாக் ஆகுறாங்க ஜனார்த்தனோடனும் அவங்களுடைய ஒய்ஃபும். என்ன மீனா இப்படி பேசுகிற, உன் அப்பா உனக்காக தானே பேசுகிறாரு, உன் அப்பாவே எது தெரிஞ்சு பேசிகிட்டு இருக்க, உன் அப்பாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்றியா, அதுவும் எங்களை வேண்டாம், அவங்க உங்களை பெற்றவங்கடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா பெற்றவங்களா இருந்தால் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு தானே நினைப்பீங்க, இப்படி வந்து வாழ வந்த வீட்டில் பேசினா அவங்க எல்லாரும் என்னை எப்படி சந்தோஷமா வச்சுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பொண்ணுக்காக நினச்சிருந்தா நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசியிருப்பீங்களா? முதல்ல தயவு செஞ்சு அப்பாவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகம்மா, இந்த மாதிரி எண்ணத்தோட இல்லை மாமா அந்த மாதிரி எதுவும் இல்லை பண்ணலை அப்படின்னு உங்ககிட்ட நான் அன்னைக்கே வந்து பேசி பார்த்தாச்சு, அப்போ கூட நீங்கள் என்னை நம்பவே இல்லை, திரும்பவும் மாமாவை இந்த மாதிரி தப்பாக பேசுகிறீங்க, மாமா பணம் கொடுக்கறதுக்காக தான் இப்போ கூப்பிட்டுருக்காரு, ஆனால் அந்த விஷயமே தெரியாமல் அப்பா அவசரப்பட்டு வாயை விட்டுட்டாருமா, இதுக்கப்புறமும் நீங்கள் இங்கே இருக்க தேவையில்லை, தயவு செஞ்சு அம்மாவை அப்பாவை கூட்டிகிட்டு நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இங்கே எல்லாரும் சொல்லி பார்க்குறாங்க. ராஜி கூட அதாவது டக்குன்னு வெளியில் வந்துடுறாங்க. அக்கா ஏன்க்கா இப்படி பேசுகிறீங்க, அப்பா அம்மா கிட்ட பொறுமையாக பேசுங்கக்கா அப்படின்னு. நீ அமைதியா இரு ராஜி, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், அப்பா நீங்கள் வெளியில் போங்கப்பா, இனிமேல் என்னை பார்க்க நீங்கள் இந்த வீட்டுக்கு வராதீங்க, உங்களுடைய பொண்ணு இல்லைன்னு சொல்லி என்னை தலைமுடிங்கிடுங்க, என்னுடைய பெற்றவங்களே இல்லைன்னு நான் உங்களை தலைமொழிகிடுறேன், இனிமேல் நீங்கள் யாரும் எனக்கு தேவையில்லை, இவரும் என்னுடைய மாமா என்னுடைய அத்தை இவங்க மட்டும் எனக்கு போதும், இந்த குடும்பம் மட்டும்தான்ப்பா இனிமே என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு மீனா சொன்ன விஷயம் எல்லாருக்கும் பயங்கர ஷாக்காக இருக்குது. எல்லாரும் ஆடி போயிடுறாங்க. ஸோ மீனா எப்படி பேசுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஸோ ஜனார்தனன் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாரு. நடக்கிற விஷயம் என்னன்னு புரிஞ்சிக்காம அவசரப்பட்டு ஜனார்த்தனன் பேசிட்டாரு. அதனால மீனாவுக்கும் பயங்கர கோவம் வந்து இந்த மாதிரிலாம் பேசிடுறாங்க. ஸோ மொத்த குடும்பமும் உடஞ்சி போய் உக்காந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ இங்கே மீனா கிட்ட வந்து பாண்டியன் பேசுகிறாங்க.
இப்போ.
என்ன மீனா இப்படி பேசிட்டா, அவங்க உன்னுடைய அப்பா அம்மாப்பா, எதுக்குப்பா இப்படி பேசினேன் அப்படின்னு. இல்லை மாமா, உங்களை ஒருத்தர் அசிங்கப்படுத்துகிறாங்க, அதை பார்த்துக்கிட்டே நான் எப்படி மாமா அமைதியாக இருக்க முடியும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்க உங்கள் அப்பா மாமா அப்படின்னு. இல்லை மாமா, உங்களை விட அவங்க எனக்கு ஒன்றும் முக்கியம் கிடையாது. இந்த வீட்டுக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தான் மாமா தெரியும், அவங்களுக்கு தெரியாது இல்லை. உங்களை இப்படி என் கண்ணு முன்னாடி ஒருத்தர் தப்பாக பேசுவார், அதை பார்த்துட்டு நான் எப்படி மாமா இருப்பேன், நான் பண்ணதெல்லாம் நியாயம்தான் மாமா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. பார்த்தீங்களாடா, தான் பெற்றவங்க முன்னாடி கூட இந்த பிள்ளை என்னை விட்டு கொடுக்காம அவ்வளோ என்னை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு பேசுது. ஆனால் நான் பெத்த பிள்ளைங்க எத்தனை வருஷமாக என் கூடவே இருந்து நீங்கள் ரெண்டு பேரும் என்னை புரிஞ்சிக்கவே இல்லைல்ல. நீங்கள் பண்ண ஒரு தப்பு இப்போ இந்த பிள்ளை அவங்களுடைய பெற்றவங்களை இழந்துட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்குது. இந்த பிள்ளைக்கு இதெல்லாம் தேவையா? அந்த பிள்ளை அளவுக்கு கூட நீங்கள் என்னை புரிஞ்சு வச்சுக்கல அப்படின்னு பாண்டியன் ரொம்ப மனசு உடைஞ்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனாவுக்கு நன்றி சொல்கிறாங்க பாண்டியன் இருந்துக்கிட்டு, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா மீனா, நீ எனக்காக உங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசினதுக்கு, கொஞ்சம் கூட இந்த வீட்டை விட்டு, அதாவது இந்த வீட்டை விட்டு கொடுக்காம பேசின இல்லையா உங்கள் அப்பா அம்மா கிட்ட, அதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குப்பா. நீங்கள் இந்த வீட்டுக்கு மருமகள்களாக கிடைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு இங்கே ராஜையும் சரி மீனாவும் சரி எல்லாரையும் சேர்த்து வச்சு பாண்டியன் வந்து பேசி நன்றி சொல்லிட்டு போகிறாங்க மீனாவுக்கு. என்ன மாமா பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு மீனா வந்து பாண்டியன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நன்றியெல்லாம் நீ பேசின வார்த்தைக்கு பத்தாதுப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. உண்மையிலேயே உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி நீ நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு கோமதியும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ செந்தில் கூட மீனா கிட்ட வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே மீனா, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க, விடுங்க, இதை பற்றி இனிமேல் எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு மீனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னுடைய பெருந்தன்மை யாருக்குமே வராது, என் அப்பா அம்மா சொன்ன மாதிரி நீ கிடைக்க நான் இந்த வீட்டாளுங்க எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி இங்கே செந்திலும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்னென்ன நடக்க போகுது, திரும்பவும் மீனாவுடைய அப்பா அம்மா மீனா கூட சேருவாங்களா, இல்லை மீனா அவங்கள மன்னிச்சு திரும்பவும் நான் பண்ணது தப்புன்னு மீனா போயிட்டு அவங்க கிட்ட பேச போகிறாங்களா, என்ன நடக்க போகுது, இல்லை நம்ம பாண்டியனே வந்து சமாதானப்படுத்தி மீனாவையும் அவங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து வைக்க போகிறாங்களா, என்ன அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.